ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம உலகின் மிக பழமையான இந்தியர்களின், அதாவது தமிழர்களின் பொக்கிஷமாக விளங்கக்கூடிய கல்லணை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கல்லணையானது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. இது வந்து கரிகால சோழனால் கட்டப்பட்டது. இந்த கல்லணை எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிமெண்டெல்லாம் கண்டுபிடிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அணையை, டேமை எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பாறைகளாலும் அந்த களிமண் பூச்சிகளாலும் வச்சு இதை கட்டி கட்டி முடிச்சிருக்காங்க. இதை வந்து கட்டி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் டைம் எடுத்திருக்காங்க. இதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வளைந்து நெளிந்து இருக்குது. ஏன்னா நீரோட்டத்தின் திசையில் இதை கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கல்லணை எதுக்காக கட்டுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லணை வந்து காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டியிருக்காங்க. காவிரி ஆற்றில் பார்த்திங்கன்னா அடிக்கடி வெள்ளம் வந்துகிட்டே இருந்தது. அப்படி வெள்ளம் வந்துட்டு இருக்கும்போது மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதும் மக்களும் பெருந்துயருக்கு ஆனாங்க. ப்ளஸ் விவசாயிகள் பயிர்கள், விவசாய பயிர்கள் எல்லாமே அந்த அதாவது மழை வெள்ளத்தால், இந்த காவிரி வெள்ளத்தால் வந்து வீணாயிட்டு இருக்கு இந்த இதனால் karikala cholan என்ன பண்ணார், கண்டிப்பாக இங்கே ஒரு டேம் கட்டணும், அதனால் மக்களின் துயர் தீர்க்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு. அதுக்கு எப்படி இவ்வளோ ஸ்பீடில் தண்ணி வர இடத்துல எப்படி டேம் கட்டுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். அதாவது காவிரியில் எவ்வளோ உங்களுக்கு தண்ணி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நொடிக்கு ரெண்டு லட்சம் கன அடி நீர் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது எப்படி கட்டுறது அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தார். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்திங்கன்னா, அவர் கடற்கரையிலேயே ஒரு நின்றுட்டு இருக்கும்போது ஒரு அலை வந்துச்சு. அந்த அலை வந்து அவரோட காலை மூடிட்டு போகும்போது அவர் மண்ணரிப்பின் காரணமாக பார்த்திங்கன்னா அவரோட கால் வந்து மணலுக்கு உள்ளே போயிருந்தது. மறுபடியும் ஒரு அலை வரும்போது இன்னொரு அலை அடிக்கும்போது மறுபடியும் மண்ணரிப்பு ஏற்பட்டு இன்னும் கொஞ்சம் ஆழமாக போயிட்டு இருந்தது. இந்த சிம்பிள் கான்செப்ட் தான் இப்போ கல்லணை உருவாக காரணமாக இருக்குது. ஸோ இந்த கான்செப்ட் தெரிஞ்ச உடனே மன்னர் karikala cholan என்ன பண்ணுறாருன்னா, அவரோட அரசவையில் டிஸ்கஸ் பண்ணுறாரு இதை பற்றி. இந்த ஒரு மண்ணரிவான தத்துவத்தை யூஸ் பண்ணி பெரிய டேம் கட்டலாம் அப்படின்னு ஆலோசிக்கிறாங்க. ஆலோசித்ததுக்கப்புறம் அவங்க எங்கே கட்டுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றுக்கரையில் வந்து பயங்கரமாக வெள்ளம் வந்துட்டுருக்கு. அங்கே வந்து எங்கே கட்டினா நல்லா இருக்குன்னு யோசிச்சுட்டே வராங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா கரையில் வர்ற அழுத்தத்தை விட கரைக்கிட்ட வர்ற தண்ணி ஸ்பீடை விட சென்ட்ரலைஸ்டு பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமான வேகம் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதிகமான வேகத்தில் தண்ணி வர இடத்துல பெரிய பெரிய கல்லுகளை போடுறாங்க. பெரிய பெரிய கல்லுகளை போட்டு அது மேலே, அதாவது களிமண் பூச்சி போட்டு அது மேலே இன்னொரு பாறைகளை போட்டு அந்த பாறைகளை ஒன்று சேர்த்தி ஒன்று சேர்த்தி பெரிய டேமாக பில்ட் பண்ணுறாங்க.
இப்படி பில்ட் பண்ணப்பட்ட அந்த கல்லணை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்பது அடி நீளமும் அறுபது அடி அகலமும் பதினெட்டு அடி ஆழமும் இருக்கிறது. இந்த அணை வந்து கட்டி முடித்தாலும் வந்து என்னதான் வந்து டேம் கட்டினாலும் இவ்வளோ தண்ணியை எந்த டேம்னாலையும் அதை வச்சிருக்க தேக்கி வைக்க முடியாது. ஸோ வந்து அவர் வந்து ரெண்டு வழியில் அந்த காவிரி ஆற்றோட தண்ணியை திருப்பி விடுறாரு. ஒன்று வந்து நீர் பாசனத்துக்காகவும், அதாவது விவசாயத்துக்காகவும், இன்னொன்று வந்து மக்கள் பயன்பாட்டுக்கும் வர்ற வர மாதிரி ரெண்டு வழியில் திருப்பி விடுறாரு. ஸோ that Kaveri ஆற்றோட வெள்ளம் வந்து பாதியளவு, அதாவது அந்த ஸ்பீடு வந்து குறைக்கப்பட்டு வேகம் குறைக்கப்பட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு வழியில் திருப்பி விடுறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா விவசாயமும் செழிக்குது, மக்கள் துயரும் துடைக்கப்படுது. பின்னால் பார்த்திங்கன்னா அந்த கரிகாலன் கட்டின கல்லணையில் மணல் பரப்புகள் அதிகமாக, அதாவது மணல் மேடு அதிகமாக குமிஞ்சிருச்சு. அதுக்காக அதையே புதுப்பிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஆங்கில மன்னர் ஜெனரல் கார்டன் அப்படிங்கிறவர் அதையே புதுப்பிச்சிருக்காரு. அப்போ வந்து இந்த இடத்துல இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இந்த டேமை கட்டியிருப்பாங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு பள்ளம் தோன்றாங்க. அதாவது பன்னெண்டு அடிக்கு ஆழம் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பள்ளம் தோன்றாங்க. அப்போ தோண்டும் போது தான் இந்த அவங்களுக்கு இந்த டெக்னிக்கே தெரிய வருது. அதாவது பெரிய கற்களை உள்ளே போட்டு அது மேலே இந்த சுண்ணாம்பு சுண்ணாம்பு அல்லது களிமண் பூச்சி போட்டு தான் இவ்வளோ பெரிய டேமை கட்டியிருக்காங்க அப்படின்னு அதை பார்த்து வியந்து போய் இது ஒரு கிராண்ட் அணைக்கட் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இந்த தத்துவம் ஆற்று பாலங்கள் கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதங்களும் தண்ணி போயிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே பேஸ்மெண்ட் தோண்டி, அதாவது த மணல் பகுதியில் தோண்ட தோண்ட தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அந்த பகுதியில் பேஸ்மெண்ட் போடுறங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மாதிரியான பகுதிகளில் இப்போவும் இந்த கான்செப்ட் ரொம்பவே பிரபலமாக இருக்குது. ரெண்டாயிரம் வருஷங்களை கடந்தாலும் இந்த ரா கரிகால சோழன் அவர்களால் கட்டப்பட்ட கல்லணை இன்னும் வந்து திமிராக இருக்குது. இது தமிழர்களின் நீர் வேளாண்மையை பறைசாற்றும் வகையில் இருக்குது.